ஓம் குருபடி சரணம், திருப்படி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் சிவாய் திருவடியில் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசி வழங்கி இன்றும் இன்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பவர்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்போம் நினைப்பவர்கள், தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக அருள் புரிவாய். ஓம் சிவாய் பகவான் திருவடியில் போற்றி போற்றி. 14/5/2024 வைகாசி மாதம் 1ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை வளர்பறை சப்தமி திதி இரவு விடியற்காலை 4:21 வரை உள்ளது. அதன் பிறகு அஷ்டமி திதியாகும். பூச நட்சத்திரம் பகல் 1:06 வரை உள்ளது. அதன் பிறகு ஆயிலி நட்சத்திரமாகும். கண்ட நாமயோகம் காலை 7:06 வரை உள்ளது. அதன் பிறகு விருத்தி நாமயோகமாகும். கரசை கரணம் என்று நாள் முழுவதும் சித்தயோகம். நேத்திரம் 1 ஜீவன் அறை, விவாகச் சக்கரம் தென்கிழக்கு, வாரசூலை வடக்கு, யோகினி வடக்கே. நாள் திதி நட்சத்திரம் யோகம் கரணம் இவை ஐந்தும் சேர்ந்ததுதான் பஞ்சாங்கமாகும். இன்று தனுசு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாகும். ஆயில்யம் கேட்டை ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை 10:30 மணி முதல் 11 மணி வரை, மதியம் 12 மணி முதல் 1 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை, இரவு 7 மணி முதல் 8 மணி வரை, இரவு 10 மணி முதல் 12 மணி வரை இன்றைய சுப ஓரைகள். சிகிச்சைகள் செய்ய நல்ல நாள் இது. வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.